சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் வழங்கும் தனுஷ் இயக்கி நடிக்கும் ராயன் வரும் ஜூலை இருபத்தாறு முதல் திரையரங்குகளில்.
பணிபுரியும் பெண்களுக்கு விடுதி, தொழில்துறையுடன் இணைந்து பெண்களுக்கான சிறப்பு தங்கும் விடுதிகள் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி அவங்க சொன்னக்கூடிய விஷயத்துல பெண்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படும் இந்த பட்ஜெட்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
விடுதிகள் அவசியம், இது வரவேற்கத்தக்கது.
ம்.
ஏற்கனவே தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு நடைமுறைப்படுத்துறாங்க. இப்போ ஒன்றிய அரசு செய்யறது வரவேற்கணும். ஆனால் என்னன்னாக்கா அவங்க அறிவிச்சிருக்கிறது போதாது.
ம்.
ஏன்னா பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னமா, கிராமப்புறங்கள்லேருந்து நகர்ப்புறத்தை வந்து வேலை செய்யணும்னாக்க இன்னைக்கு பல இடங்களில் பார்த்தீங்கன்னா ஊதியம் குறைவாக தான் இருக்குது.
ம். ம். ம்.
அந்த ஊதியம் குறைவாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவங்க தங்குறதுக்கான செலவு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கே அதிகமாக செலவு செய்ய வேண்டியிருக்கு.
ம். ம்.
அப்புறம் பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது. இப்போ ஆண்கள் போய் எங்கே வேணாலும் தங்கிடுறாங்க, பெண்கள் அப்படி தங்க முடியாது இல்லையா?
ம்.
அப்போ the working women hostel, தனியார் நடத்தக்கூடிய ஒர்க்கிங் விமன் ஹாஸ்டல் தான் போய் தங்குறாங்க.
ம்.
அப்போ அங்கே வந்து பல பிரச்சனைகள் இருக்குது. அப்போ வந்து எங்கே வந்து ஒர்க் பண்ணுறாங்களோ அந்த ஒர்க்கிங் பிளேஸ் அருகிலேயே அரசு துறை சார்பாக நீங்கள் வந்து ஒர்க் அவங்களுக்கான ஒர்க்கிங் விமன் ஹாஸ்டல் உருவாக்கினாங்கன்னா உருவாக்கினீங்கன்னா அதில் குறைந்த கட்டணமாக இருந்தாக்க பெண்கள் கிராமப்புற பெண்கள் நகர்ப்புறத்தை வந்து பல்வேறு வேலைகளுக்கு போக முடியும்.
ம்.
அப்போ வந்து இந்தியா முழுவதும் போக முடியும். அப்போ பெண்களுடைய வேலைவாய்ப்பு வந்து அது பெருக்கிறது உதவியாக இருக்கும். பெண்கள் வந்து சுயசார்போட பொருளாதார முன்னேற்றம் அடைவதற்கும் அது நல்ல வாய்ப்பை கொடுக்கும். அதில் திட்டத்தை வந்து மேலும் விரிவுபடுத்தணும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
Okay sir. இந்த அமர்வில் நம்மோடு இணைந்திருக்கிறார் கட்டுரையாளர் பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி. வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
வணக்கம்.
அதான் சார், இப்போ மத்திய அமைச்சர் ஆரம்பத்திலே சொன்னாங்க, ஏழைகளுக்கு, பெண்களுக்கு, இளைஞர்களுக்கு, விவசாயிகளுக்கெல்லாம் நாங்கள் வந்து பட்ஜெட் போட்டிருக்கோம் அப்படின்னு. அப்படிதான் போட்டிருக்காங்களா?
மன்னிக்கணும், என்னால் முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, மன்னிக்கணும்.
ம்.
நான் பொதுவாக அரசுக்கு எதிராக பேசுவதில்லை. இப்போ நான் பேசுவதெல்லாம் பட்ஜெட்டுக்கு எதிராக மட்டும்.
உங்களையே இப்போ மாத்தி பேச வச்சுட்டாங்களே.
ஆமாம், இல்லை நான் அரசுக்கு எதிராக பேசலை, பட்ஜெட்டுக்கு எதிராக பேசுகிறேன்.
ம்.
அறிவிப்புகள், பட்ஜெட் என்பது வெறும் அறிவிப்புகள் மட்டுமே இல்லைங்கிறத எப்போ நம்ம புரிஞ்சுக்க போகிறோம்னு தெரியல.
ரைட்டு. ம்.
அது வெறும் அறிவிப்புகளோடு இருக்கக்கூடாது. நீங்கள் மூன்று லட்சத்து மூணு லட்சம் மூன்று புள்ளி மூணு லட்சம் கோடி ஒதுக்கீடு, ஒன்று புள்ளி இரண்டு லட்சம் கோடி ஒதுக்கீடு, இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் கோடி ஒதுக்கீடு, மூன்று லட்சம் கோடி ஒதுக்கீடு, இதெல்லாம் இல்லை.
ம். ம்.
இதெல்லாம் அறிவிப்புகள்.
ம். ம்.
நமக்கு வேண்டியது என்னென்ன, இன்றைக்கு பட்ஜெட் வந்திருக்கிறது. இன்றைக்கு யாரேனும் ஒருவருக்கு என்னால் இந்த பட்ஜெட் மூலம் எனக்கு உடனடி நிவாரணம் கிடைக்கும், எனக்கு ஏதோ ஒரு இடத்துல எனக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கிறது, எனக்கு ஒரு ஆதாயம் இருக்கிறது சொல்லிக்கிற மாதிரி யாராவது ஒருவருக்கு இருக்கான்னா இல்லை.
ஓகே, நான் உங்கள்கிட்ட திரும்ப வர ஒரு ரவீந்திரநாத்கிட்ட போயிட்டு வரேன் சார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆந்திரா பீகாருக்கு நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. ஆந்திரா மாநில வளர்ச்சிக்காக பதினைந்தாயிரம் கோடியும், பீகார் மாநிலத்தினுடைய சாலைகள் மேம்பாலங்களுக்காக இருபத்தாறு கோடி ரூபாய் வரைக்கும் ஒதுக்கி இருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
Andhra - Bihar போன்ற மாநிலங்களில் நிதி ஒதுக்கீடு செய்வது தவறு கிடையாது.
ம்.
ஆனால் அதே சமயத்தில் ஒரு பாரபட்சம் போகக்கூடாது.
ம்.
இப்போ வந்து எதிர்கட்சிகள் ஆளுகின்ற மாநிலம் நிதியை கொடுக்கறதில்ல, அதே சமயத்தில் கூட்டணி கட்சியாக இருந்தால் நிதியை வாரி வழங்குறது, தன்னுடைய சொந்த கட்சி ஆளுகின்ற மாநிலம் இருந்தால் இன்னும் வாரி வாரி வழங்குறது என்பது வந்து ஒரு நியாயமான முறை கிடையாது.
ம். ம். ம்.
அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம்.
அப்போ அந்த அடிப்படையில் இந்த பிரச்சனை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போ வந்து சந்திரபாபு நாயுடு இந்த என்டிஏ அரசுக்கு ஆதரவு கொடுக்குறாரு.
ம்.
அவர் ஆதரவு இல்லாமல் இந்த ஆட்சி நீடிக்க முடியாது. நிதிஷ்குமார் ஆதரவு கொடுக்குறாரு, அவர் இல்லாமல் ஆட்சி நடக்காது.
ம்.
எனவே அவங்க வச்ச கோரிக்கையை வந்து நீங்கள் அப்படியே நிறைவேற்றுறீங்கன்னு சொன்னால், தமிழ்நாட்டில் ஏராளமான திட்டங்கள் இருக்குது.
ம். ம். ம்.
மெட்ரோ திட்டம் விரிவாக்கத்தை நீங்கள் பணமே கொடுக்கல, நிதியே கொடுக்கல.
ம். ம்.
அதே போல் ஏராளமான கோரிக்கைகள் தமிழ்நாடு அரசு வச்சிருக்கு.
ஆமா.
அதே போல் பார்த்தீங்கன்னா சாலை மேம்பாடு, கல்வித்துறை மேம்பாடு, இந்த மாதிரி பல்வேறு திட்டங்களை வந்து தமிழ்நாடு அரசு கோரிக்கையாக வச்சிருக்கு.
ம்.
நேற்றைய கூட முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
ஆமா.
அப்போ இப்படிப்பட்ட திட்டங்கள் நிதி ஒதுக்கலைனாக்கா அது எவ்வளோ மோசமான விளைவுகளை உருவாக்கும்.
ம்.
அப்போ வந்து அதே மாதிரி ரயில்வே திட்டங்கள் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மற்ற மாநிலங்கள் ஒப்பிடுகின்ற போது ரயில்வே துறை வந்து ரொம்ப ரொம்ப பின்தங்கிறது.
ம்.
புதிய ட்ராக்லாம் அவசியப்படுது, புதிய ட்ரெயின் அவசியப்படுது.
ம். ம்.
அப்போ அதெல்லாம் இல்லைனாக்கா தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய சிரமங்கள்.
ம்.
குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா தென் மாவட்டங்களுக்கு போகக்கூடிய ட்ரெயின் பாருங்கள் ரொம்ப குறைவாக இருக்குது.
ம்.
ட்ராக்கும் டபுள் ட்ராக் நம்ம முழுமையாக வரல. அப்போ மிகப்பெரிய பாதிப்பு சந்திக்கிற பொழுது இதுக்கெல்லாம் கூடுதலான நிதி ஒதுக்க வேண்டிய அவசியம் இருக்குது.
ம்.
அதெல்லாம்
அப்ப தமிழ்நாடு வந்து புறக்கணிக்கப்படுறதா நீங்க உணர்றீங்களா? கம்பேரிட்டிவ்லி Andhra Bihar அப்படின்னு சொல்லி.
தமிழ்நாடு மட்டும் இல்லை, தமிழ்நாடு மட்டும் இல்லை, தென் மாநிலங்களே புறக்கணிக்கப்படுது.
ம். இல்ல, இந்த பட்ஜெட்ல அப்படிதான் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அதே போலவே நிச்சயமா இருக்கு.
இப்போ நம்ம காலையிலேருந்து பட்ஜெட் பாக்குறோம், எவ்வளோ தொகு எவ்வளோ மாநிலங்களுக்கு எவ்வளோ கோடி ஒதுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அது இன்னும் முழுமையான விவரங்கள் வரவில்லை. இப்போ வந்து என்னன்னா இது வந்து ஒட்டுமொத்தமான பட்ஜெட் தான் அறிவிச்சிருக்காங்க.
ம் ம் ம். ஆமா.
எந்தெந்த திட்டம் எந்தெந்த மாநிலத்துக்கு போகலாம் பின்னால் தான் தெரிய வரும். ஆனால் பொதுவாகவே தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுது, தென் மாநிலம் புறக்கணிக்கப்படுங்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம் ம் ம். ஓகே.
ஜிஎஸ்டியில் அதிகமான நிதியை கொடுக்குறோம், ஆனால் அங்கேருந்து நம்மளுக்கு வந்து அதிகமான போதிய நிதி திரும்ப வரமாட்டேங்குது.
ம் ம்.
நம்ம நிதியெலாம் வந்து வேறு மாநிலங்களுக்கு போகுது.
ம்.
அப்போ இந்த மாதிரி வந்து ஒரு கையில் ஒரு கண்ணில் சுண்ணாம்புன்னு ஒரு கண்ணில் வெண்ணையும் தடுற நிகழ்ச்சி இது வந்து கூடாது, அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம். ம்.
எனவே எல்லா மாநிலங்களும் சமமான நிதியை வந்து வழங்க வேண்டிய அவசியம் இருக்குது.
ம்.
சில மாநிலங்கள் வந்து பொருளாதார ரீதியாக பின்தங்கினா வரலாற்று ரீதியான காரணங்களாக இருக்குது.
ம்.
அதை போக்குவதற்கு மாநில அரசு மத்திய அரசு வந்து உதவி செய்யணும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
ம்.
ஆனால் ஒரு மாநிலத்தை வஞ்சித்து விட்டு இன்னொரு மாநிலத்துக்கு வந்து கூடுதல் இது கொடுப்பது வந்து நாட்டின் ஒற்றுமை ஒருமைப்பாட்டுக்கு எதிராக இருக்கும். அது பகைமையை வளர்க்கும், மாநில மக்களிடையே பகைமையை வளர்க்கும்.
ம்.
அதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதில் ஒன்றிய அரசு கவனமாக செலுத்தணும். இப்படிப்பட்ட பாரபட்ச போக்கை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதில் வந்து அரசு மறுபரிசீலனை பண்ணுங்கிறது தான்.
ஓகே சார், நம்ம தொடர்ந்து பேசுவோம். பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி, நீங்க சொல்லுங்க. நீங்க வந்து பட்ஜெட்டை வந்து உண்மையாகவே மக்களுக்காக, சாமானிய மக்களுக்காக தான் போடப்பட்டிருக்கிறதா நீங்க பாக்குறீங்களா?
இல்லை, அது இந்த நிதி ஒதுக்கீடின் பயன் முழுமையாக போய் சேரும்போது தான் சொல்ல முடியும்.
ம்.
இன்றைக்கு பட்ஜெட் அறிவிக்கப்பட்டிருக்கிற போது எத்தனை எந்த அளவுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு என்றெல்லாம் பார்க்கிற போது அநேகமாக மிகப்பெரிய அளவிலே ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய வழியாக இல்லை பட்ஜெட் இல்லை, மன்னிக்கணும், ஒரு ஏமாற்றத்தை தருகிறது.
ம்.
ஏன்னா நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், ஒவ்வொரு முறை பட்ஜெட் வரும்போதும் ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட ஒரு தொழிலுக்கோ அல்லது குறிப்பிட்ட பிரிவினருக்கோ அல்லது குறிப்பிட்ட சமுதாயத்துக்கோ குறிப்பிட்ட மாநிலத்துக்கோ இது மிகப்பெரிய அளவில் நேரடியாக ஆதாயம் கொண்டு வருமா அப்படின்னா இல்லை, இதெல்லாம் நிதி ஒதுக்கீடு மாதிரி தான். இந்த நிதி ஒதுக்கீடுங்கிறது மிகப்பெரிய அளவில் செய்யப்படுகிறது.
பல்லாயிரம் கோடி பல லட்சம் கோடிகள் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. அதை சிறிது சிறிதாக நீங்கள் வந்து ஒரு மைக்ரோ லெவலில் கொண்டு வந்து சேர்க்கிற போது தான் யாருக்கு போய் சேருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கணும்.
ம்.
ஏன்னா எப்போதுமே நான் சொல்லிக் கொண்டு வரேன், நான் ஒரு காந்திய பொருளாதாரவாதி தான், நான் காந்தியவாதி தான்.
ம், ம், ம்.
காந்தியவாதியாக நான் பார்க்கிற போது தான் நீங்கள்லாம் எப்போது மிகப்பெரிய மெகா பட்ஜெட்னு போடுறீங்களோ அப்போல்லாம் பயனடைவர்கள் அநேகமாக சாமானியர்கள் குறைவாக இருப்பார்கள்.
ம்.
மெகா பட்ஜெட் நீங்கள் இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு ஒரு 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 திட்டம் கொண்டு வருகிறீர்கள் என்று சொன்னால் சாமானியர்களுக்கு எத்தனை பேருக்கு போய் சேரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அன்றாட கூலிகளாக தினசரி கூலிகளாக அவங்களுக்கு அந்த ஊதியம் இருக்குல்லைங்க, அவ்வளோ ஒன்று தான் கிடைக்கும், வேறு எதுவும் அவங்களுக்கு பெருசாக கிடைக்கிறது இல்லை.
ம். ம்.
ஆனால் செல்வந்தர்களுக்கும் சமுதாயத்தின் மேல்மட்டத்தில் இருக்கிறவர்களுக்கும் அது மிகப்பெரிய அளவு உதவி செய்வதாக இருக்கிறது.
ம்.
சரிங்களா? அது வேண்டாம் அப்படிங்கிற எனக்கெல்லாம் என்ன அப்படின்னா நேரடியாக சாமானிய மக்களை கொண்டு சேரு கொண்டு சேர்க்கிற திட்டம் எது, அது மூலம் அவங்களுக்கு எவ்வளோ பயன்பெறுவார்கள் என்பது இந்த நிதிநிலை அறிக்கையில் தெளிவாக இல்லை.
ம். ம்.
சரிங்களா? நீங்கள் அது கட்டுமான திட்டங்களாக இருக்கட்டும், அல்லது சிறப்பு திட்டங்களாக இருக்கட்டும், அது அவங்க சொல்லக்கூடிய அந்த நீர்ப்பாசன திட்டமாக இருக்கட்டும், இவை எல்லாமே திட்டங்களுக்கு ஒதுக்கப்படுகிற நிதியிலிருந்து சாமானியர்களுக்கு எவ்வளவு பயன்படுவார்கள் அப்படிங்கிறது நேரடியாக நம்மால் கணிக்க முடியாது.
ம். ம்.
அது மாதிரி திட்டங்களுக்கு தான் முன்னுரிமை முன்னுரிமை தரப்படுகிறது. தொடர்ந்து அப்படியே பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? அதையும் நாம் வேண்டாம் என்று சொல்கிறோம். எங்களுக்கு நேரடியாக தெரியணும் அப்படின்னு.
ம்.
இப்போது மூன்று இடங்களிலே எனக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் இருந்தது இதில்.
ம்.
என்ன அப்படின்னா, ஒன்று, மிக நிச்சயமாக தனிநபர் வருமானத்தின் மீதான வருமான வரி உச்சவரம்பு ஆனால் உச்சவரம்பு அதிகரித்திருக்க வேண்டும் அப்படின்னு தொடர்ந்து செய்யப்படவே இல்லை.
ம்.
சரிங்களா? இது நடுத்தர வர்க்கத்துக்கு எதிரான ஒரு போக்கு தான். இது இந்த மனைகளை ஏன் இந்த அரசுக்கு இருக்கிறது எனக்கு தெரியல, மன்னிக்கணும்.
ம்.
தொடர்ந்து பண்ணிட்டு வராங்க. அது போய் ஏராளமான கொட்டைகள் எழுதிடும்.
இல்ல ஐம்பதாயிரத்துல இருந்து எழுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் டாக்ஸ் இல்ல, சந்தோஷப்படுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களாமே.
இல்லை இல்லை, அதாவது என்ன, ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் அதிகம் பண்ணியிருக்காங்க.
ம்.
எங்கள் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன்லாம் வேண்டாம். நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஒரு குடும்பத்துக்கு குறைந்தது
இல்ல சாமானியர்னா யார் சார் சாமானியர்? எழுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் உங்களுக்கு டாக்ஸ் இல்ல, அதுக்கு மேல போச்சுன்னா எல்லாமே பணக்காரங்க தானே.
அதான் சொல்கிறேன். இப்போது சாமானியங்க நிலை முன்ன மாதிரி இல்லை இப்போல்லாம்.
ம்.
நீங்கள் வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இல்லாமல் ஒரு குடும்பத்தை நடத்த முடியாதுங்கிற நிலைமைக்கு நம்ம இப்போ வந்துட்டோம்.
ம்.
அப்போது ஒரு ஒரு ஆண்டுக்கு ஆறு லட்சம் ரூபாய் வரையில் உங்களுக்கு இருந்தாலும் குடும்பத்தை நடத்த முடியும் என்று அந்த ஒரு நிலைமைக்கு வந்தாச்சு. இப்போது நீங்கள் தருகிற சலுகைகளோ கழிவுகளோ அல்லது பல தள்ளுபடிகளோ எனக்கு தேவையில்லை.
ம்.
நேரடியாக ஆறு லட்சம் ரூபாய் வரைக்கும் ஆண்டு வருமானம் இருக்கிறவங்களுக்கு எந்த வருமானம் எந்த வரியும் இல்லைன்னு நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நேரடியாக எனக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
ம். ம்.
சரிங்களா? ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நிரந்தர கழிவு நாங்கள் அதிகரிக்கிறோம் அல்லது அந்த கட்டண விகிதத்தை மாற்றுறோம், ஸ்லாப் ரேட்ஸ் மாற்றி மாற்றி வைக்கிறோம் அப்படிலாம் சொல்கிறீங்க இல்லையா?
ம். ம்.
எப்படி இருந்தாலும் நீங்கள் அந்த income tax நெட்டுக்குள்ளே தான் நீங்கள் வச்சிருக்கீங்க. அதை விட்டு நீங்கள் வெளியே அனுப்பலாம் உங்களை இன்னமும் அதுக்குள்ளே வச்சு எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க. நான் இன்ஃபேக்ட் நான் இரண்டு மூணு நாட்கள் ஒவ்வொரு தொலைக்காட்சி சொல்லிட்டே வரேன். என்னென்ன அரசுக்கு நிச்சயமாக எதிர்பார்த்தேன், நிச்சயமாக எதிர்பார்த்தேன், நிச்சயமாக எதிர்பார்த்தேன்.
இல்ல மாத்துவாங்கன்னு நீங்க எதிர்பார்த்தீங்களோ? இதுல ஏதாவது ஸ்லாப் இதுல மாற்றம், அதே மாதிரி ஏழு லட்சம் வரைக்கும் வந்து எந்த டாக்ஸும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க நீங்க எதிர்பார்த்திருப்பீங்க.
பல இடங்களில் சொல்லி எழுதி நான் நிச்சயம் மிக நிச்சயமாக எதிர்பார்த்தேன். அதுக்கு இரண்டு காரணங்கள் இருக்கின்றன.
ம்.
ஒன்று என்ன அப்படின்னா, நடுத்தர வர்க்கத்தினுடைய அந்த சதவிகிதம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது இந்தியாவில்.
ம்.
அந்த இப்போது நீங்கள் பொருளாதார வளர்ச்சியை நாம் எட்டியிருக்கிறோம், எட்டு சதவிகிதம், ஏழு சதவீதம், ஆறு சதவீதம் எதுவாக இருந்தாலும் சொல்ல அப்படி சொல்லுகிற போதெல்லாம் அப்போ என்ன இருக்கும், அடித்தட்டிலிருந்து அவர்கள் அடுத்த அடுத்த தட்டுக்கு வளர்ந்திருக்கிறார்கள் தான் அர்த்தம் ஆக்சுவலாக.
ம். ம்.
அப்போ அவர்களுக்கு சலுகை தந்தே ஆக வேண்டும்.
ம்.
ஆனால் அப்படி தரப்படவில்லை. நடுத்தர வர்க்கத்தினுடைய அந்த சதவிகிதம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது என்பதை இந்த அரசாங்கம் இன்னும் உணர்ந்து கொண்டதாக தெரியவில்லை.
ம்.
அவர்களுக்கு மிக நிச்சயமாக தந்திருக்க வேண்டும் ஒன்று. அப்புறம் இரண்டாவது, ஒவ்வொரு முறையும் நான் சொல்வது என்னென்ன, மூன்று ஆதார தொழில்கள் இருக்குது இந்தியாவுக்கு.
ம்.
இந்தியாவினோட பொருளாதாரம் ஏன் இந்த அளவுக்கு ஒரு கோவிட் பெருந்தொற்றின் போது கூட மிக வலிமையாக இருந்தது என்று சொன்னால் மூன்று ஆதார தொழில்கள். ஒன்று விவசாயம், இரண்டாவது நெசவு, மூன்றாவது மீன்பிடித்தல்.
ம்.
சரிங்களா? என்ன அறிவிக்கப்பட்டிருக்கிறது நீங்கள் சொல்லுங்கள். ஏற்கனவே இருக்க வேளாண் திட்டங்கள் தொடரும், வேளாண் உதவிகள் தொடரும் அப்படிங்கிறத நான் வரவேற்கிறேன். ஆனால்
டிஜிட்டலா நாங்க வந்து விவசாயத்தை வந்து மறுகட்டமைப்பு பண்ண போறோம்.
அதுதாங்க நீங்கள் நவீன பய நவீன பய நவீனப்படுத்துதல் அப்படிங்கிறதோ அல்லது இயந்திரமயமாக்குதல் அப்படிங்கிறதோ இரண்டாவது பட்சம்.
ம். ம். ம்.
நேரடியாக என்ன ஆதாயம் அவர்களுக்கு கிடைக்கும், அவ்வளோதான்.
ம்.
இப்போ ஒரு கடைக்கோடி விவசாயிக்கு என்ன கிடைக்கும், ஒரு க ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஏழை நெசவாளனுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஒன்றுமே இல்லை.
ம். ம்.
உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், கைத்தறி என்பது அநேகமாக இல்லாமல் போய்விட்டது, எல்லாமே விசைத்தறி ஆகிவிட்டது. ஹேண்ட்லூம்ங்கிறது இல்லை, எல்லாமே பவர்லூம் ஆயிடுச்சு. நம்ம தொடர்ந்து கேட்டுகிட்டே வரோம், நீங்கள் ஏன் கிராம கோயிலுக்குன்னா கதர் கிராம தொழிலுக்கு முக்கியத்துவம் தரவில்லைன்னு. ஆனால் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இந்த முறை இந்த சிறு குறு தொழில்களுக்கு ஊக்கம் அளிக்கப்படும், அவ்வளோதான் இருக்குது. அதில் பட்ஜெட்டில் அவங்க சொன்னது என்னென்னா ஊக்கம் அளிக்கப்படும். இது அது வந்து காலங்காலமாக சொல்லப்படுது அது. ஆனால் எந்த ஒரு ஊக்கமும் யாருக்கும் வந்து சேர்றதே இல்லை.
ம்.
நீங்கள் பாருங்கள், சரிங்களா? அத்தோட முடிஞ்சு போச்சு, அது மேலே ஒன்றுமே இல்லை. நான் வந்து ஒன்றும் எக்ஸாகரேட்டே பண்ணலை. நீங்கள் அந்த பட்ஜெட் ஸ்பீச் ஒன்று பொறுத்து பாருங்கள் என்ன செய்யப்படும் அப்படின்னா, கிராமங்களில் இருக்கக்கூடிய ட்ரெடிஷ்னல் ஆக்குபேஷன்ஸ் இருக்குல்ல, மரபு சார்ந்த தொழில்களுக்கு அவங்க சொன்னது என்னென்னா, மரபு சார்ந்த கிராம தொழில்கள், கிரா மரபு சார்ந்த கிராமத்தில் உள்ள சிறு குறு தொழில்களுக்கு ஊக்கமளிக்கப்படும், அவ்வளோதான்.
ம்.
இவ்வளோ, அதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை. அப்போ நான் அதை எப்படி வரவேற்க முடியும் சொல்லுங்கள்?
ம்.
Why don't you be more specific? இன்னமும் இது பண்ண போகிறோம், இந்த இந்த கைத்தொழில்களுக்கு இதெல்லாம் நாங்கள் நிதி உதவி செய்ய போகிறோம், அல்லது உங்களுக்கு ஆதாரமாக உங்களுக்கு வேண்டி நாங்கள் தரப்போகிறோம், அந்த மாதிரிலாம் ஒன்றுமே தரவே இல்லை. சரிங்களா? தொடர்ந்து ஊரக தொழில்கள் புறக்கணிக்கப்படுகின்றன. என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. நீங்கள் பெரும் தொழில்களுக்கு தருகிற கவனத்தை ஊரக தொழில்களுக்கு ஏன் தருவதில்லை?
ம்.
நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஊரக கட்டமைப்புன்னு சொல்கிறோம், ரூரல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்கிறோம். ரூரல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் நீங்கள் வந்து சாலை இடுகிறீர்கள், அப்புறம் மின்சார வசதி தருகிறீர்கள், தண்ணீர் வசதி தருகிறீர்கள் அப்படின்னா சொல்கிறீங்க.
ம்.
எல்லாத்தையும் ஏற்றுக்கிறோம்.
ம்.
அதே மாதிரி கிராமப்புற வேலைவாய்ப்பு பற்றி நீங்கள் பார்க்கணும்ல.
ம்.
கிராமப்புற வேலைவாய்ப்புங்கிறது என்னை பொறுத்தவரை தனிப்பட்ட முறையில் தொடர்ந்து சொல்லி கொண்டு வருகிறேன். மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் அப்படிங்கிறது வந்து ஒரு மோசடி.
ம்.
அது அறிமுகப்படுத்தப்பட்ட நாள்லேருந்து சொல்லிட்டு வரேன் நான்.
ம்.
அது ஒரு மோசடி, அது ஒரு பொருளாதார மோசடி.
ம்.
ஓராண்டுக்கு நூறு நாட்கள் மட்டும்தான் உங்களுக்கு வேலை அப்படிங்கிறத எப்படி நீங்கள் வேலை வாய்ப்பை சொல்ல முடியும்? அது ஒரு நிவாரணம், அது ஒரு நிவாரண திட்டம்.
ம்.
அதை ஒரு வேலைவாய்ப்பு திட்டமாக நான் என்றைக்குமே கருதியதில்லை, இல்லவே இல்லை.
ம்.
அப்போ மீதி இருநூத்தி அறுபத்தி நாள் என்ன பண்ணுவாங்க?
ம்.
அது தருகிற அந்த சம்பளத்தை வச்சுட்டு அவங்க என்ன பண்ண முடியும்? அதுக்கு மேலே எதுவுமே பண்ண முடியாது.
ம்.
அதனால் விவசாயம் நேரடியாக பாதிக்கப்பட்டது.
இல்ல சார், இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, வேளாண் துறைக்கு ஒன்னு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்கோம்.
இந்தியாவில் ஒன்று புள்ளி ஐந்து இரண்டு, ஆமாம், ஒன்று புள்ளி ஐந்து இரண்டு லட்சம்
ஆமா, அடுத்த ரெண்டு ஆண்டுகள்ல இயற்கை வேளாண்மை செய்ய ஒரு கோடி விவசாயிகளுக்கு பயிற்சி.
பயிற்சி தாங்க. திரும்ப சொல்ல, இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்க,
கடுகு, நிலக்கடலை, எள், சூரிய சக்தி அதிகரிக்க திட்டம்.
இங்கே பாருங்க, நான் திரும்ப சொல்கிறேன்.
ம்.
வேலை வாய்ப்புக்கு அந்த வேலை வாய்ப்பு திறன் அதிகரிப்புக்கான பயிற்சி, அப்புறம் விவசாயிகளுக்கு திறன் வளர்ப்பு பயிற்சி, மீனவர்களுக்கு திறன் வளர்ப்பு பயிற்சி.
ம்.
எனக்கு இந்த திறன் வளர்ப்பே வேணாங்க. எனக்கு நேரடியாக என்ன கொடுக்க?
ம்.
சரி, திறன் வளர்த்துட்டேன், அதுக்கப்புறம் என்ன கொடுக்க போறீங்க நீங்கள் சொல்லுங்கள்.
ம்.
இல்லை திறன் இல்லாதனால தான் வேலை இல்லாமல் இருக்கா?
ம்.
வேலை இல்லாதவர்களுக்கெல்லாம் திறன் இல்லைங்கிறனால வேலை இல்லாமல் இருக்கா? திறன் வந்தால் உடனே வேலை வந்துருமா?
ம்.
நீங்கள் வேலையில் உருவாக்குங்கள், திறன் தானாக வந்துடும். நம்முடைய நம்முடைய கான்செப்ட் அவ்வளோதான்.
ஓகே.
நீங்கள் ஒரு நூறு பேருக்கு வேலை கொடுங்க, அவங்க வேலைக்கு போன அப்புறம் அவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்போ ஐயா இருக்காங்க, நான் இருக்கேன், நீங்கள் இருக்கீங்க, அவங்க இருக்காங்க, நம்மளாம் ஒரு தனிப்பட்ட ஒரு திறன் வளர்த்து கொண்டு வரல.
ம்.
அந்த தொழிலுக்கு வருகிற போது, அந்த பணி செய்கிற போது நாம் நம்முடைய ஏற்கனவே இருக்கக்கூடிய அறிவை அதோட சேர்த்து நம்ம திறனை வளர்த்துக் கொள்கிறோம். அப்படியே இருக்க முடியும்.
ம்.
ஆனால் இப்போ புதுசாக ஒன்று வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ எல்லாருக்கும் இப்போ நான்கு கோடி இளைஞர்களுக்கு வே திறன் வளர்ப்பு பயிற்சி, திறன் பயிற்சி தரப்போம்.
ம். ம்.
திறன் பயிற்சி கொடுக்குறீங்க சரி, அதுக்கப்புறம் என்ன நடக்கும்?
ம்.
அதுதானே எனக்கு வேணும். திறன் பயிற்சி மட்டுமே எனக்கு போதாது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு முறையுமே எல்லா இடமும் அப்படி தான்.
ம்.
மத்திய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, மாநில அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இதே தான் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
சரிங்களா? நாங்கள் போட்டித் தேர்வுக்கு எழுதுகிறவர்களுக்கு ஊக்கத்தொகை தருகிறோம், அப்புறம் வேலைக்கு போகிறவங்களுக்கு திறன் வளர்ப்பு தருகிறோம், இதெல்லாம் கொடுக்குறீங்க, எல்லாம் கரெக்ட். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறீங்க?
ம்.
எப்படி இருந்தாலும் ஒரு ஆயிரம் பேர் தான் வேலை.
ம்.
நீங்கள் இப்போ டிஎன்பிஎஸ்சியில் எழுதுறீங்க, மூவாயிரம் பேருக்கு வேலைன்னா அதே மூணாயிரம் பேருக்கு தான். நீங்கள் வந்து இப்போ சிறப்பு பயிற்சி அளிக்கிறனால முப்பதாயிரம் பேர் எடுக்க போகிறீங்க, அப்போ அதே மூணாயிரம் பேர் தான் எடுக்க போகிறீங்க.
ம்.
அது மாற போகிறது இல்லைல்ல. அப்போது வேலை வாய்ப்புகளை அதிகம் பண்ணுங்க. வேலை வாய்ப்பு திறனை அதிகரிப்போம், திறனை அதிகரிப்போங்கிறதுலாம் சும்மாலாம் என்னால் ஏற்றுக்கவே முடியாது. நீங்கள் எத்தனை கோடி இளைஞர்களுக்கு வேணால் திறன் பயிற்சி கொடுங்க, ஆனால் எத்தனை கோடி இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கிறது, அவ்வளோதான் முக்கியம்.
ம்.
அப்படி பார்க்கும்போது அதானே எண்ட் ரிசல்ட் அப்படியே இருக்க முடியும். அப்படி இல்லைல்ல, அதனால இது ஏமாற்றம் தெரிகிறது அப்படிங்கிறேன் நான்.
ம்.
சரிங்களா? அப்புறம் திறனை வளர்த்து கொண்டு அவங்களாக வேலைக்கு போவார்கள் அப்படின்னா திறன் இல்லாமல் தான் வேலைக்கு போகலங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அப்படி இல்லை, அதுதான் நிஜம்.
ஓகே. அதே மாதிரி இப்ப இந்த டிடிஎஸ்க்கான அந்த நம்ம லேட்டா வந்து சப்மிட் பண்ணாலும் அந்த கிரிமினல் குற்றமாக கருதப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது ஏன் அந்த ஒரு விஷயத்தை இந்த முறை கொண்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
ஒரு அதில் ஒரு நல்லதும் இருக்குது, ஒரு தீமையும் இருக்குது, ஒரு நன்மையும் தீமையும் இருக்கிறது. என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ பெரும்பாலான அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அரசு அலுவலர், அப்புறம் அரசு மருத்துவர்கள், மற்ற மருத்துவர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு தொழிலுங்கிறது வேறு. அவங்க income tax பார்க்குறது அவங்க தொழில் கிடையாது.
ம்.
அது அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகத்தை யாரோ செய்யக்கூடியது.
ம்.
இப்போ எனக்கு வரக்கூடிய சம்பளத்தில் இந்த அளவுக்கு டிடிஎஸ் குறை பிடிச்சிட்டு கொடுக்குறாங்க, வரும் வரி பிடித்தம் செய்து கொண்டு தருகிறார்கள்.
ம்.
அந்த வரி பிடித்தம் செய்வது சரியாக செய்திருக்கிறார்களா இல்லையா அப்படிங்கிறனா யார் மேலே நான் குற்றம் சுமத்துவது?
ம்.
வரி பிடித்தவர்கள் மேலே, அல்லது வரி பிடித்தாத தனிப்பட்ட ஒரு வரி செலுத்துவர் மேலே அப்படிங்கிறது அந்த கேள்வி ஒரு நீண்ட நாட்களாக இருந்து கொண்டு வருகிறது. சரிங்களா? அதே மாதிரி அந்த அந்த நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்கள் கூட அதில் எக்ஸ்பர்ட் கிடையாது. அவங்க வரி பிடித்தலில் நிபுணத்துவம் பெற்றவர்கள் இல்லை அவர்கள்.
ம்.
சரிங்களா? நான் என்ன டீட்டெயில்ஸ் கொடுக்கணும் அதை வச்சு தான் அவங்க கொடுக்க முடியும். நான் தனிப்பட்ட முறையில் சரியான டீட்டெயில்ஸ் கொடுக்கணும்னா அவங்களால வரி பிடித்தம் சரியாக செய்ய முடியாது.
ம்.
அதில் நிறைய லக்குனா இருக்குது, அதில் நிறைய இருக்குது.
ம்.
சரிங்களா? அதை வந்து கிரி டீக்ரிமினலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு நல்ல நல்ல ஏற்பாடு. அது நிச்சயமாக வரவேற்பாடு தேவை தான்.
ம்.
என்ன இதில் வந்து ஒரு ஒரு ஆமாம்,
இல்ல, நன்மை இருக்கு, தீமை இருக்குன்னீங்க. இப்போ நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அவங்களுக்கு முழுமையா தெரியாது, அதன் காரணமா அவங்க என்ன சொல்றாங்களோ அதை மட்டும் ஏற்றுட்டு போகணும் அப்படிங்கிறது.
அதை டீக்ரிமினலைஸ் பண்ணது நல்லது.
ம்.
ஆனால் இந்த டிடிஎஸ் வந்து இப்போ கட்டணம் கூட பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு ம அணுகுமுறை வந்துன்னா தவறு.
ம்.
சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு வரி எப்போது வருகிறதோ, வரி வரிக்கான வருமானம் எப்போது வருகிறதோ அப்போதே வரி பிடித்தம் செய்வதுங்கிறது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு விஷயம், ஒன்றுமே இல்லை.
ம்.
ஆனால் நீங்கள் வருமானம் ஒரு சமயத்தில் வரும், அதுக்கு பல மாதங்கள் கழித்து நீங்கள் அதுக்கு வரி கட்டினால் போதுங்கிற ஒரு நிலம் இருக்கக்கூடாது.
ம்.
இன்சூரன்ஸ் ஆஃப் டாக்ஸேஷன் இருக்குல்ல, அது எந்த இடத்துல வருது அப்படின்னா எனக்கு எப்போது வருமானம் வருகிறதோ அப்போது கட்ட விடுகிறது. அது வந்து ஒரு நல்ல கான்செப்ட் அது. ஆனால் அதை டீக்ரிமினலைஸ் பண்ணுற எல்லாருக்குமே பண்ணணுமா அப்படிங்கிறதான் எனக்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி ஆக்சுவலாக. ஏன்னா பல சமயங்களில் இந்த டிடிஎஸ் மூலம் வரக்கூடிய வருமானம் தான் அதிகம். ஆனால் பல சமயத்தில் ரீஃபண்ட் தான் வந்து முடியும், சரிங்களா? ஆனாலும் கூட அது நிலையான ஒரு நல்ல வருமானமாக இருந்து வருகிறது. இப்போ அதில் ஒரு பெரிய ஒரு ஸ்லாக்கனிங் வந்துடும் இப்போ பண்ணதுனால. அதனால் அது அது வேண்டாம்.
ம்.
அந்த அந்த அளவுக்கு ஒரு டேக்ஸ் கம்ப்ளைன்ஸ் எந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்குது அப்படிங்கிற பொறுத்து இருக்குது, சரிங்களா? அதில் கூட இப்போ நான் சொல்கிறேன், தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் டேக்ஸ் கம்ப்ளைன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது, நல்லாவே இருக்குது.
ம். ம்.
பல இடங்களில் அது இல்லை, பல துறைகள் அது இல்லைங்கிற போது இது அவர்களை மேலும் ஊக்குவிப்பதாக ஆகிவிடுமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்கிறது.
ம்.
அதனால தான் தீமைங்கிறேன் நான்.
சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் வழங்கும் தனுஷ் இயக்கி நடிக்கும் ராயன் வரும் ஜூலை இருபத்தாறு முதல் திரையரங்குகளில்.